Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வரப்போகுதுங்க. தீபாவளி வருது அப்படின்னாவே நம்ம வீட்டில் என்னென்ன பலகாரங்கள் நம்ம கைப்பட செய்யலாம்னு நம்ம நிறையவே யோசிப்போம். அதுலேயும் முக்கியமாக வந்துட்டு முறுக்கு செய்வாங்க. இந்த முறுக்கு வந்து பல விதத்தில் நம்ம செய்யலாம். புழுங்கல் அரிசி முறுக்கு, பொட்டுக்கடலை முறுக்கு, பச்சரிசி முறுக்குன்னு நிறைய நம்ம செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டண்ட்டாக அந்த மாவு எப்படி அரைக்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோங்க. முறுக்கு மாவு இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாங்க. அது எப்படி பண்ண போகிறோம், அந்த மாவை வச்சு எப்படி முறுக்கு செய்ய போகிறோங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
முறுக்கு மாவு செய்ய தேவையான பொருட்கள்: 1 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ வெள்ளை உளுந்து, 100 கிராம் பாசிப்பருப்பு. முறுக்கு மாவு வந்து எந்த அளவுக்கு தேவையோ, நமக்கு நிறைய வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். 5 கிலோ 10 கிலோ எவ்வளோ வேணால் முறுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து 1 கிலோ அளவில் தான் ரெடி பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு எப்பயுமே பெருசாக செய்கிறீங்க, கம்மியாக செஞ்சு காமிங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதனால நம்ம இன்னைக்கு 1 கிலோ பச்சரிசி எடுத்துருக்கோங்க. இது கடையில் வாங்கின பச்சரிசியாக இருக்கலாம், மாவு பச்சரிசியாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி நம்ம ரேஷனில் வாங்கின பச்சரிசியாக இருக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 4 முறை 5 முறை நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசியை ஒரு 4-5 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஊறணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இந்த அரிசியை வந்து நல்ல வெயிலில் காய வைக்கணுங்க. நல்லா காஞ்சிருக்கணும், கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த அரிசியை நம்ம வறுக்க போகிறது கிடையாது. இந்த மாவு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண போகிறோம். அப்போ வந்துட்டு அரிசி வந்து நல்லா காயணும். இப்போ நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம்.
பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்திருக்கோம். நம்ம ஏற்கனவே காய வச்ச அரிசி, அதனால் அந்த மாதிரி காய வச்சு எடுத்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பும் வெள்ளை உளுந்தும் வந்து வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். ஆனால் வந்து சிவக்கக்கூடாது. அதோட சூடு, அதாவது வெள்ளை உளுந்தாகட்டும் பாசிப்பருப்பாகட்டும் கையில் எடுத்தால் சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப வறுத்துட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்தும் பாசிப்பருப்பும் வறுத்து வச்சுருக்கோம். இது நல்லா சூட ஆற வச்சுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பும் வெள்ளை உளுந்தும் சூடு ஆறிடுச்சு. அடுத்ததாக நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசியை வந்து ஒரு சம்பளத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பும் வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசியும் பருப்பும் வந்துட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும். அப்படி இல்லை நம்ம மிக்சி ஜாரை நல்லா அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம மாவு வந்து ஆறிடுச்சு. இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து காற்று புகாமல் இருந்தால் இந்த மாவு வந்து ஒரு வருஷம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாங்க. நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தால் அடிக்கடி முறுக்கு கேட்பாங்க. அதுக்காக நம்ம வந்து நிறைய கூட அரைச்சி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ கூட நம்ம அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் முறுக்கு தேவையோ அப்போல்லாம் வந்துட்டு இந்த மாவுலேருந்து தேவையான அளவு மாவு எடுத்து போட்டு நம்ம ஈஸியாக வந்து முறுக்கு செஞ்சுக்க முடியுங்க. நம்ம வந்துட்டு அரிசி ஊற வைக்கிறதோ பொட்டுக்கடலை போடுறதோ அந்த மாதிரிலாம் எந்த வேலையும் இல்லாமல் ஈஸியாக நம்ம முறுக்கு செய்யலாம். அந்த முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முறுக்கு செய்யறதுக்கு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற முறுக்கு மாவில் 2 கப்பு எடுத்துக்க போகிறோம். இது கூட பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு தூள் சேர்த்துக்கலாம். இந்த முறுக்குக்கு காரம் வேணும்னா நம்ம வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வேணாட்டி இப்படியே செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்திட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
எண்ணெய் லேசாக சூடானதும் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை மாவில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கும். இப்போ வந்து முறுக்கு வந்து சுற்றிக்கலாம். 3 கண்ணு உள்ள முறுக்குப்படி நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து மர முறுக்குப்படி தான். நான் வந்து இந்த முறுக்குப்படியும் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், கை வலிக்காது. இந்த முறுக்குப்படியில் நம்ம உள்ளே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். நான் பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் புளியிறேன். இந்த அச்சில் போடுற மாவு வந்து எத்தனை முறுக்கு செய்யலான்னு கேட்குறாங்க. நம்ம சுற்றுறதை பொறுத்து நான் இந்த அளவுக்கு சுற்றியிருக்கேன். இது வந்து 3 முறுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, இதை நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம முறுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துருந்தோம். அதை வச்சு எப்படி முறுக்கு செய்கிறதுன்னு நம்ம பார்த்துருந்தோங்க. இந்த மாதிரி முறுக்கு மாவு நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் உடனடியாக ஒரு 1/4 மணி நேரத்தில் முறுக்கு செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி முறுக்கு மாவு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பலகாரம் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.